திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்றைக்கி ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் குரோதி வருண வருடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா அறுபது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு வருடம் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தனி பதிவாக பார்த்துடலாம் இப்போது ஏப்ரல் மாதம் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் ஏப்ரல் மாதத்தில் சனி பகவான் ஆட்சி வளம் பெற்றிருக்காரு பாருங்கள் சுக்ரன் உச்சமாகிறார் வருடம் ஒரு முறை தான் சுக்ரன் உச்சமாவார் இந்த மாதம் சுக்ரன் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உச்சநிலையில் இருக்க போகிறார் நாலு லக்னம் அதே போல் நாலு ராசிக்கு மட்டும்தான் சுக்கர பகவான் யோகத்தை கொடுப்பார் அது என்னென்னது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம் அடுத்தது பாருங்கள் சூரியனும் பதிமூணாம் தேதிக்கு மேல மேஷ வீட்டுக்கு வரார் அங்கேயும் சூரியன் உச்ச பலம் பெறுகிறார் அப்பொழுது சூரியன் யாருக்கு உச்சமாக இருந்தால் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் அடுத்த விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா புதன் இங்கே நீசந்தான் ஆகிறார் நீசமானாலும் வக்ர நிலையை இருபத்தி தேதி வரைக்கும் இருக்கு வக்ரம் ஆகிறார் எந்த ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் வக்ரம் நிலை அடைந்தால் உச்ச பலனை அடைவார்கள் அது எந்த கிரகமாக இருந்தாலும் நீசமாகி வக்ரம் பெற்றால் ஒரு கிரகம் உச்சமானால் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்க போகிறார் ப்ளஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த நீசத்தோடு சேர்ந்து இந்த சுக்கரன் உச்சமாகிறதுனால நீசபங்க யோகத்தையும் பெறுகிறார் அப்ப எந்த ராசிக்கு யார் எல்லாம் நீசபங்க ராஜ யோகத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையா ஒவ்வொரு ராசிக்கா நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும் கும்ப ராசிக்கு உண்டான ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் கும்ப ராசிக்கு ஜென்மசனி போயிட்டுருக்கு அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது நம்ம முதல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முடிவில் மே ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மே தேதி பணத்தை கொடுக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் வீட்டுக்கு வர்றார் அப்போ நாலாம் வீட்டுக்கு வந்துட்டால் ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டுக்கு வந்தால் வீடு மனை சொத்துக்கள் பொருளாதார வளர்ச்சி இது எல்லாமே கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் அப்போ குருவினுடைய பார்வை ஒன்று இருக்கு இல்லைங்களா அப்போ குருவினுடைய பார்வை உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குது உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க் பார்க்குது அதே போல் எட்டாம் வீட்டையும் பார்க்குது நிச்சயமாக கும்பராசிக்கு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே நிலையில் நல்ல வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பார்க்கும் இடம் பெருகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு மதிப்பு ஜாஸ்தி வேல்யூ ஜாஸ்தி அப்போ குரு நேரடியாக பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி நிச்சயமாக இந்த கும்பராசி மற்றும் கும்பலக்னக்காரர்களுக்கு ஏற்படும் அது மட்டும் இல்லை உங்கள் ராசியில் பாருங்கள் ரெண்டாம் வீட்டில் நாலு கிரகங்கள் சேர்க்கையாக இருக்குது பொதுவாக இந்த கும்பராசி கும்பலக்னத்துக்கெல்லாம் ஒரு பண வரவு மணி ஃப்ளோ அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதம் நாலு கிரக கிரக கூட்டு சேர்க்கையினால் அதிகமாகவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் அடுத்து மூணு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பத்து தானே தொழில் அந்த பத்தாம் அதிபின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லக்னம் உங்களுடைய ராசிலே நிற்பார் அப்போ இந்த ராசிலே நிற்கும் பொழுது பார்த்துட்டிங்கன்னா இதுதான் உங்களுடைய ராசி இந்த ராசிலே செவ்வாய் வரும்பொழுது தொழில் வளர்ச்சி உண்டாகும் சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் இடமாற்றங்கள் பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பயப்படாமல் இருக்கலாம் இந்த மாதம் ஒரு ஜாக்பட் அடிக்கக்கூடிய மாதமாக இந்த கும்பராசிக்கு ஏற்படும் அடுத்து நாலு மற்றும் ஒன்பதாம் அதி சொல்லக்கூடிய சுக்கரனும் உச்சமாகனார் அப்போ கும்பராசிக்கு நாலு ஒன்பதுன்னு அம்மா அப்பா ஸ்தானம் அம்மா அப்பா சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாமே கைவிருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அவர்கள் மூலமாக ஒரு பண வளர்ச்சி பொருளாதார உதவி இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் விபரீத ராஜயோகம் மட்டும் இல்லாமல் உயர்கல்வி அதே போல் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நிச்சயமாக இந்த கும்பராசிக்கு இந்த மாதம் நடக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் பார்த்துட்டிங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அஞ்சு கூட ரெண்டாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகள் மூலமாக நிச்சயமாக பண வரவு குழந்தைகளுடைய ஜாதகம் ஜாதகம் மூலமாக உங்களுக்கு ஒரு யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு நிச்சயமாக பண வரவு ஏற்படும் அவரை எட்டாம் அதிபதியும் ஆக்கிறதுனால ஷேர் மார்க்கெட் சார்ந்தது எம்எல்எம் சீட்டு பிக்காய் இது போல விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எட்டுனா மறைமுக பணம்னு சொல்கிறோம் அப்போ அது எட்டு ரெண்டு தொடர்பு ஏற்பட்ட நிச்சயமாக மறைமுகம் பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு அடுத்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அப்போ கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ இந்த பதிமூணாம் தேதிக்குள்ளே மிகப்பெரிய பண வளர்ச்சி ரெண்டு தாங்க பணம் வரக்கூடிய இடம் அப்போ எல்லா கிரகங்களுமே ரெண்டாம் இடத்துல போய் போகும்பொழுது அதை கொடுக்காமல் போவாராம் கணவன் மனைவி அம்மா அப்பா எல்லாமே ரெண்டில் போயிருக்கு அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளும் இரண்டாம் இடத்துல தான் இருக்குது குழந்தைகள் ஸ்தானமும் எட்டாம் இடங்கிறது கணவர் வழி குடும்பம் மனைவி வழி குடும்பம்னு சொல்கிறோம் அதுவும் அங்கே தான் இருக்குது அப்போ இது இதன் மூலமாக இவர்களுக்கு மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பொருளாதார வளர்ச்சி பண வளர்ச்சி உண்டும் அப்படிங்கிறத மாற்றமே கிடையாது ஸோ கும்பராசி கும்பல கும்பலகிரக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் பண வளர்ச்சிக்குண்டான மாதம் மட்டுமே அடுத்து தேதிக்கு மேலே சூரியன் உச்சமும் ஆகிறார் குருவோடு சேர்ந்து ஏழாம் தேதி உச்சமாகிறது ஒரு வளர்ச்சி தான் கணவருக்கோ மனைவிக்கும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இப்போ ஏற்புகள் மதிப்பு ஒரு பப்ளிசிட்டி ஆகிறது இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும் அதனால் கும்பராசி கும்பலக்கணும் பயப்படாமல் இருக்கலாம் இந்த மாதம் ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக இருக்குது உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாமே நீங்கள் நினைப்பதை விட பெரிய அளவுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு தசா மட்டும் செக் பண்ணிக்கோங்க நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாமே தவிர மற்றபடி எழுபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் நடப்பதற்குண்டான உண்டான வாய்ப்புகள் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவள்ளியே சரணம்